ஆனால் இவ்வளவு பேர்த்துக்கு வாக்குரிமை இல்லாமல் போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் கூடிய பிரதானமான எதிர்கட்சியான அதிமுக அல்லது அடுத்த ஆட்சியவே கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்சியினர் அல்லது பிஜேபி போன்ற கட்சிகள் இதை பற்றி எதுவுமே கவலையே படாமல் இருக்கிறத பார்த்தா ஏதோ அவர்களும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து கொண்டுதான் இத்தகைய ஒரு கோடி பேர்த்தினுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் உட்பட நமக்கு ஏற்படுகிறது. அடையாளம் காண முடியாதவர்கள் என்கிற பட்டியலில் 67 லட்சம் பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்காங்க. அவங்க பூரா அடையாளம் காண முடியாமல் போறதுக்கு என்ன இருக்கு? இறந்து போனவர்கள் தேர்தல் ஆணையம் சொல்லுது, ஆனால் உயிரோட வந்து நிற்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் ஏராளமான இளைஞர்கள் இறந்து விட்டதாக பல்வேறு பத்திரிகைகள், இந்து பத்திரிகை உட்பட பல்வேறு பத்திரிகைகள் வந்திருக்கக்கூடிய விவரங்களை பூரா பார்த்தா எவ்வளவு அலட்சியமாகவும் கவலைப்படாமல் தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்கிறது என்பதற்கு அது ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையமும் இது அவசர கோலத்தில் இந்த பணியை மேற்கொண்டதனால்தான் இவ்வளவு பெரும் எண்ணிக்கையில் மக்கள் விடுபடுவதற்கான அடிப்படையான காரணம். ஒரு வாக்காளருடைய வாக்குரிமை கூட பறிக்கப்படக்கூடாது, அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு. கடந்த டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் SIR என்கிற நடவடிக்கையின் விளைவாக இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே மிக அதிகமாக வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு என்பது இருக்கிறது. ஏறத்தாழ 1 கோடி பேரை 2024 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தவர்களில் ஏறத்தாழ 1 கோடி பேரை நீக்கி கடந்த 19ஆம் தேதி பட்டியலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாம் சொன்னோம், தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 1 கோடி வாக்காளர்கள் இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பதை இந்த திட்டம் ஆரம்பிக்கும் போதே நம்ம சொன்னோம். இது அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்தே இதை எதிர்த்த போராட்டத்தையும் கருத்தியல் பிரச்சாரத்தையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொண்டு வந்திருக்கிறது. அதனால்தான் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வழக்கு என்பது தொடுக்கப்பட்டு அந்த விசாரணை என்பது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணை முடிந்ததற்கு பிறகும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி தான் அவர்கள் தீர்ப்பளிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நாடு தழுவிய அளவில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த SIR நடவடிக்கை சம்பந்தமான வழக்கில் இப்படி இவ்வளவு தாமதமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிப்போம் என்று சொல்லியிருப்பது ஏற்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் பல்வேறு வழக்குகளில் அவசர அவசரமாக விசாரித்து தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிமன்றங்கள் இது போன்ற நாடு தழுவிய அளவில் அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படையான உரிமைகளில் ஒன்றான வாக்களிக்கும் உரிமை, வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுகிற உரிமை மீதான இந்த வழக்கில் இப்படி தாமதப்படுத்துவது என்பது ஏற்கத்தக்கதாக இல்லை. பட் எப்படி இருப்பினும் அவர்கள் சொல்வதைப் போல ஏறத்தாழ 30 லட்சம் பேர் இறந்து போனவர்கள் என்கிற ஒரு கணக்கை சொல்கிறார்கள். 27 லட்சம் பேர், 27 லட்சம் பேர் ஒரு வருஷத்துல செத்திருப்பாங்களா தமிழ்நாட்டில் என்பது மிகுந்த சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ரெண்டாவது, 3 லட்சம் பேர்கிட்ட இரட்டை 2 இடங்களில் அவர்களுடைய பெயர் இருக்கிறது என்பதற்காக நீக்கியிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இறந்து போனவர்கள் பார்த்தா பல பேர் உயிரோடு இருக்காங்க. இப்போ பட்டியல் வெளிவந்ததுக்கு பிறகு நிறைய விவரங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இறந்து போனவர்கள் தேவையாக சொல்லுது, ஆனால் உயிரோடு வந்து நிற்கிறாங்க. அது குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் ஏராளமான இளைஞர்கள் இறந்து விட்டதாக பல்வேறு பத்திரிகைகள், இந்து பத்திரிகை உட்பட பல்வேறு பத்திரிகைகள் வந்திருக்கக்கூடிய விவரங்களை பூரா பார்த்தா எவ்வளவு அலட்சியமாகவும் அடிப்படை உரிமையான வாக்காளர் உரிமையை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்கிறது என்பதற்கு அது ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. மூணாவது, அவங்க சொல்லியிருக்கிறது ஏறத்தாழ 67 லட்சம் பேர் அடையாளம் காண முடியாதவர்கள் என்கிற பட்டியலில் 67 லட்சம் பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்காங்க. அவங்க பூரா அடையாளம் காண முடியாமல் போகிறதுக்கு என்ன இருக்குது? வாடகை வீட்டில் இருந்தவங்க போன முறை வாடகை வீட்டில் இருந்தவங்க இந்த தூரம் சொந்த வீட்டுக்கு போயிருக்கலாம், அல்லது வாடகை வீடு மாறி போயிருக்கலாம். பல பெண்கள் வந்து திருமணமாகி கணவர் வீட்டுக்கு போயிருக்கலாம். இதையெல்லாம் நிதானமாக கண்டறிந்து அனைவருக்கும் வாக்குரிமையை உறுதிப்படுத்துவது என்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. போய் பார்த்தா ஆள் இல்லை, ஆகவே அவங்கள பட்டியலிருந்து எடுத்துட்டோம் என்பது அலட்சியத்தினுடைய உச்சம். ஆகவே தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த அணுகுமுறை வன்மையான கண்டனத்துக்குரியது. ஒரு வாக்காளருடைய வாக்குரிமை கூட பறிக்கப்படக்கூடாது, அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு. அதற்காகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பலாயிரக்கணக்கான தோழர்கள் களத்திலே நின்று இந்த SIR பணிகளிலே உதவி இருக்கிறார்கள். இப்போதும் நான் கட்சி அணிகளை கேட்டுக்கொள்ள விரும்புவது, இப்போது விடுபட்டவர்கள், அடையாளம் காண முடியாதவர்கள், எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் விடுபட்டவர்கள், அல்லது தவறான முறையில் இறந்து போனவர்களாக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருப்பவர்கள், இவற்றையெல்லாம் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் இவர்களை பற்றிய விவரங்களை எல்லாம் சேகரித்து அனைவரையும் மீண்டும் அந்த வாக்காளர் பட்டியலில் சேருவதற்கான 6ஆம் எண் படிவத்தை கொடுத்து எல்லோருடைய வாக்குரிமையையும் உறுதி செய்வதற்கான நடவடிக்கையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர்கள் ஈடுபட வேண்டும். நம்முடைய தோழமை கட்சியினரும் அத்தகைய பணிகளில் ஈடுபடுவார்கள். இது நாம் வாக்காளர் உரிமையை பாதுகாப்பதற்காக நாம் மேற்கொள்கிற நடவடிக்கை. தேர்தல் ஆணையமும் இது அவசர கோலத்தில் இந்த பணியை மேற்கொண்டதனால்தான் இவ்வளவு பெரும் எண்ணிக்கையில் மக்கள் விடுபட்டதற்கான அடிப்படையான காரணம்.
ஆனால் இவ்வளவு பேர்த்துக்கு வாக்குரிமை இல்லாமல் போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் கூடிய பிரதானமான எதிர்க்கட்சியான அதிமுக அல்லது அடுத்த ஆட்சியவே கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்சியினர் அல்லது பிஜேபி போன்ற கட்சிகள் இதை பற்றி எதுவுமே கவலையே படாமல் இருக்கிறத பார்த்தா ஏதோ அவர்களும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து கொண்டுதான் இத்தகைய ஒரு கோடி பேர்த்தினுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் உட்பட நமக்கு ஏற்படுகிறது. ஆகவே அந்த விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கிற அதே நேரத்தில் வாக்களிக்கும் உரிமை 18 வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை, ஒரு மனிதன் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்பது தான் ஒரு சமத்துவமான ஒரு உரிமையாக இந்திய நாட்டு குடிமக்களுக்கு இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிறது. ஆகவே இந்த வாய்ப்பும் இல்லாமல் போனால், வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இல்லை என்று சொன்னால் நம்மை தேடி யாரும் வரமாட்டார்கள். அதை மக்கள் மத்தியிலே அத்தகைய விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். தேர்தல் நேரத்திலாவது சில கட்சியினர் வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வாக்காளர்களாக இருக்கிற காரணத்தினால்தான் வருகிறார்களே தவிர, இல்லை என்றால் மக்களை எட்டி பார்க்க மாட்டார்கள். ரெண்டாவது, அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அது. அந்த உரிமையை பாதுகாத்துக் கொள்வதும் தக்க வைத்துக் கொள்வதும் ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்கிற முறையில் மக்கள் தங்களுடைய பெயர் பட்டியலில் இருக்கிறதா இல்லையா, எதனால் நீக்கப்பட்டது, சேர்ப்பதற்கு என்ன வழி என்கிற முறையில் மக்களும் இதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும். கட்சியினுடைய தொண்டர்களும் இதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும். தேர்தல் ஆணையமும் பாரபட்சம் இல்லாமல் உயிரோடு இருக்கிற 18 வயது நிறைவடைந்த அனைவரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் தேர்தல் ஆணையத்துக்கு பெருமையை தவிர, இல்லை என்றால் நாங்கள் ஏதோ கடமைக்கு செய்தோம் என்கிற முறையில் தான் மக்கள் புரிந்து கொள்வார்கள். அந்த அடிப்படையில் தமிழக தேர்தல் ஆணையம் இதில் உரிய கவனத்தை செலுத்தி அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.